Its about சினிமாவில் இந்த இப்படி நம்ம நிமிஷம் வந்து பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் சீசன் 7ஓட இப்போ 24 ஹவர்ஸ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்திங்கன்னா மாயாக்கும் பூர்ணிமாக்கும் நடுவில் ஒரு கான்வர்சேஷன் வந்து நடந்தது. இந்த கான்வர்சேஷனில் வந்து பார்த்திங்கன்னா வந்து இப்போ பணப்பொட்டி எடுக்கிறதுக்கு வந்து பூர்ணிமா வந்து செம தயாராக இருக்கிறத வந்து பார்க்க முடியுது. நேற்று நைட்டு இருந்தே இவங்க ரெண்டு பேரும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. வெளியே போனால் வந்து நான் உங்களுக்கு வந்து ஓட்டு போடுறேன், ஓட்டு போட்டு உங்களை வின் பண்ண வைக்கிறேன், ஸோ எனக்கு வர ஓட்டு எல்லாம் உங்களுக்கு வந்துடும் அப்படிங்கிற மாதிரி நேற்றே பேசிகிட்டு இருந்தாங்க. அது ரிலேட்டடாக இன்றைக்கி திரும்பவும் வந்து பார்த்திங்கன்னா வந்து கண்டிப்பாக வந்து யார் ஓட்டு போடுறாங்களோ இல்லையோ உங்களுக்கு எங்கள் வீட்டிலேருந்து 10 ஓட்டு வரும். ஸோ டேனிகா கிட்டே கூட வந்து ஃபோன் இருக்குது, ஸோ நான் ஃபோனில் வந்து கூட வந்து ஓட்டு போட்டுடுறேன் உங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிக்கிட்டு இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா வந்து அப்போது வந்து மாயா வந்து சொல்கிறாங்க, வெளியெல்லாம் போனீங்க அப்படின்னா சீனே வேறு, அங்கே வந்து போனீங்க அப்படின்னா நீங்கள் என்னை வந்து என் கூட வந்து நீங்கள் திரும்பவும் வந்து ஃப்ரெண்டாக கூட இருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து மாயா சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஸோ மாயாவுக்கு வந்து பயங்கர தெளிவாக தான் இருக்காங்க. ஏன்னா மாயாவுக்கு வந்து அவங்க பண்ண தவறுகள் எல்லாமே வந்து வெளியே எப்படி போயிருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே வந்து தெரியுது. ஸோ எல்லாமே தெரிஞ்சு தான் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது அவங்க பேசுகிறதுலேருந்தே புரியுது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அது மட்டும் இல்லாமல் வெளியே போனீங்க அப்படின்னா நீங்கள் Archana க்கு தான் வந்து ஓட்டு போடுவீங்க, வெளியே இருக்கிற சீனே வேறு அப்படிங்கிற மாதிரி வந்து பூர்ணிமா கிட்டே வந்து அவங்க சொல்லிகிட்டு இருந்ததை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதுதான் வந்து அவங்க சொன்னாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து பூர்ணிமா வந்து பணப்பொட்டியை வந்து தூக்க போகிறாங்க. ஸோ அவங்க வந்து ஆசையாக வந்து கேட்டுட்டு இருந்தாங்க காலிலேருந்து, இந்த பாட்டு போடுங்க, காசு மேலே காசு போடுங்கன்ட்டு. அதுக்கேற்ற மாதிரி பாட்டு போட்டு டான்ஸ் ஆடி ரொம்ப ஜாலியாக தான் வந்து அவங்க போவாங்க அப்படிங்கிறது மட்டும் தெரியுது. ஸோ திரும்பவும் வந்து நெக்ஸ்ட் வீக் வந்து அவங்க உள்ளே வருவாங்களா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும். யூஸ்வலாக வந்து அந்த பொட்டி எடுத்துகிட்டு போகிறவங்க வந்து திரும்பவும் அந்த லாஸ்ட் வீக் செலிப்ரேஷனுக்கு வந்து வந்ததில்லை. ஸோ வராங்களா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம். அண்ட் அவங்க திரும்ப வரும்போது அவங்கக்கிட்ட சேஞ்சஸ் இருக்கா அப்படிங்கிறத முக்கியமாக எல்லோரும் நோட் பண்ணுவாங்க. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் அப்டேட்ஸும் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Is bye.